Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மண்டேக்கான vlog தாங்க. மண்டே மார்னிங் எழுந்திரிச்சோன்னே அம்மா ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்க. அதனால் டீ வச்சு குடிச்சிட்டு காலையிலத்துக்கு வந்துட்டு பேலன்ஸ் இருந்த சிக்கன் சில்லி சண்டே அன்னைக்கு கலக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதையுமே பொரிச்சு எடுத்துகிட்டு கோதுமை தோசை ஊற்றிட்டாங்க பாப்பாவுக்கு. எனக்கும் அம்மாவுக்கும் பார்த்துட்டிங்கன்னா ராய்க்கூழ் செஞ்சுருந்தாங்க. அம்மா வந்து இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க் இருக்குதுன்னு சொன்னதுனால நான் லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு கிளம்பிடுறேன்டா அப்படின்னாங்க. அதே மாதிரி லஞ்செல்லாம் முடிச்சுட்டு நான் கூழ் குடிக்கிறதுக்குள்ளே அம்மாவுமே குளிச்சுட்டு வந்து கிளம்பிட்டாங்க. அம்மாவை அனுப்பி வச்சுட்டு டெரஸ்லேருந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு மடிச்சு வச்சேங்க. டூ த்ரீ டேஸாக துவைக்கிறேன், துணியே தீர மாட்டேங்குது. அதே மாதிரி நான் வெளியூருக்கெல்லாம் துணி கொண்டு போயிட்டு வந்துட்டேன்னா எல்லாமே தொட துவைச்சி கம்ஃபர்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்து உள்ளே வைப்பேன். இல்லாட்டி எனக்கு அது ஒரு மாதிரி அருகருப்பாக ஃபீல் பண்ணுவேன். நீங்கள் யாராவது அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நம்மளோட லைஃப்பில் வந்துட்டு நம்மளை சுற்றி இருக்க இடம் எப்படி இருக்கோ அப்படி தான் நம்மளோட மைண்ட் செட்டுமே இருக்குங்க. இது எனக்கு தோன்ற கருத்து, நீங்கள் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். Because நம்ம மார்னிங் எந்திரிச்சோன்னே நம்மளை சுற்றி இருக்க சரௌண்டிங் தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். பார்க்குறப்ப ப்ளசண்ட்டாக நீட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுமே மைண்ட் செட்டுமே ப்ளசண்ட்டாக வந்து ஸ்டார்ட் ஆகும். அதனால கண்டிப்பாக உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இடத்த வந்து க்ளீனாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளே குட்டி குட்டியாக இன்டோர் பிளான்ட்ஸ் ஏதாவது வளர்த்துறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மணி பிளான்ட் வாங்கி வைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு வெளியேருந்து அஃபோர்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து வளர்த்துறீங்கனாலும் ரொம்ப சந்தோஷம்தான். உங்களை சுற்றி க்ரீன்ஸ் இருக்கப்போ உங்களோட தாட்ஸுமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. நான் அதனால தான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். ஃபோர் டேஸாக நாங்கள் இல்லாததுனால அவ்வளோ குப்பையாக இருந்துச்சு. ஸோ ஒற்றையுமே நிறையா கட்டியிருந்துச்சு. அது எல்லாமே எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிடலான்னு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம விலாகில் ஒரு சின்ன விஷயம் லேடிஸ்க்காக ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். இது முக்கியமாக வந்து இல்லத்தரசிகளுக்கு தாங்க சொல்லணும். ஏன்னு கேட்டுட்டிங்கன்னா, நானுமே ஒரு காலத்தில் இல்லத்தரசியாக தான் இருந்தேன், இப்போவும் இருக்கேன். அட் the same time எனக்கான கெரியர்லேயுமே நான் வந்து ஷைன் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி தான் நிறையா படிச்சிருப்போம், நிறையா வந்து டிகிரிஸ் முடிச்சு வச்சுருப்போம். பட் ஒரு ஸ்டேஜ் வரப்போ நம்ம கையில் வந்து குழந்தைங்கிற ஒரு விஷயம் வந்துடும். அவங்கள க்ரோத் பண்ணணும், அவங்களோட ஃப்யூச்சருக்காக நம்மளோட இதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்கள பார்த்துக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். அதை வந்து நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேங்க. பட் நீங்கள் படித்த உங்களோட படிப்பு அந்த டுவெண்ட்டி செவன் இயர்ஸ் வந்து நம்ம நம்மளோட லைஃப் டைம் ஃபுல்லாக படிப்புக்காக தான் அதிகமாக செலவு பண்ணியிருப்போம் இல்லைங்களா. அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் உங்களால் முடிஞ்சதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ண தொடங்குங்க. வீட்டிலேருந்தே பண்ணுறதுக்கு பிஸ்னஸ் எவ்வளவோ இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பிடிச்சிருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணி பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். Because நான் வந்து எல்லா லேடிஸும் வேலைக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். Because சிலவங்களுக்கு வந்து சான்சஸ் இருக்கும், வேலைக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும், வீட்டில் குழந்தைய பார்த்துக்கறக்கு ஆள் இருக்கும். சிலவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா நியூக்ளியர் ஃபேமிலியாக இருப்பாங்க, குழந்தையில அவங்க தான் டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு வந்து நம்ம சொல்கிற ஐடியாஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகாது. அப்போ என்ன ஆகும்னா ரெண்டு சைடுமே நம்ம யோசிக்கணும். இப்போ நம்ம தனியாக இருக்கோம், குழந்தைய வளர்த்துறோன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்காக நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கடன் வாங்கி அந்த மாதிரியெல்லாம் பண்ணிடாதீங்க. உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன சின்னதாக சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு ரூபானாலும் ஒரு ரூபா உங்களுக்காக இது வந்து இந்த மந்தோட கிராசரியில் நான் மிச்சப்படுத்தி இவ்வளோ அமௌண்ட் நான் எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வாங்க. நீங்கள் வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்குறீங்கன்னா தேவையில்லாத பொருளை தயவு செஞ்சு வாங்குறத முதல்ல நிறுத்துங்க. ஏன்னா இப்போ நிறைய பேர் அந்த தப்பு பண்ணுறோம். நம்மளோட அப்பா அம்மாலாம் அதை கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்களேன், டிமார்ட்டுக்கு மளிகை ஜாமானை வாங்க போகிறோம். ஆனால் மளிகை ஜாமானை மட்டும்தான் வாங்கிட்டு வரோமா? கிடையவே கிடையாது. அங்கே நமக்கு வேணுமா வேண்டாமா, அது யூஸ் ஆகுமா ஆகாதா, அதெல்லாம் தெரியாது. நம்ம எங்கேயோ ஏதோ ஒரு ரீல்ஸ்லேயோ ஏதோ ஒரு ஃபேஸ்புக் ஆட்லேயோ எங்கேயோ ஒரு பக்கம் ஒன்று பார்த்துருப்போம். அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு நினச்சி வாங்குவோம். பட் அது நமக்கு யூஸே ஆகாது. அதில் போட்டு அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டாக இருந்தாலுமே அதை வச்சுருந்தா நம்ம வேறு ஏதாவது வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிற அந்த தாட்டை வந்து நமக்குள்ளே கொண்டு வர்றதே இல்லை. Because நம்ம வந்து அதை யோசிக்கிறதே கிடையாது. இனிமேல் அப்படி பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் ரொம்ப பெரிய விஷயத்தை மாற்றமாக வந்து நிற்கும். சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன். தேவையில்லாத பொருளை வாங்குறதை நிறுத்திட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. வீட்டில் இருக்கீங்களா, உங்களுக்கு தைக்க தெரியுமா, தைக்கிறத வச்சு எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிங்க. அதே மாதிரி வீட்டில் இருக்க லேடிஸ் தயவு செஞ்சு இந்த நைட்டி போடுற பழக்கத்தை முதல்ல மாற்றிக்கோங்க. அதுக்காக நான் உங்களை சாரீ கட்டிகிட்டே இருங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து பலோசோ பேண்ட்ஸு டிஷர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்படியெல்லாம் நான் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக காட்டனில் வந்து இது வாங்கி போடுங்க. குர்த்திஸு, பேண்ட்டு வந்து நம்மளோட நார்மல் காட்டன் பேண்ட்ஸு அந்த மாதிரி போட்டு இருங்க. ஏன்னா இந்த நைட்டி போட்டிங்கன்னா உங்களை ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனம் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா அந்த நைட்டி தாங்க. எனக்கே அப்படி தான் தோணும். நான் இப்போ நைட்டி போட்டிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ எங்கேயாவது ஒரு பேங்க் ஒர்க்காக போகணும், இல்லை யாராவது பார்க்க போகணும்னு நினச்சேன்னா நீ ட்ரெஸ்ஸை மாற்றி நான் கிளம்பி அங்கே போகணுமா, வேண்டாம் போ, இதை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். அதே இது இப்போ நான் நல்லா வெல் ட்ரெஸ்ஸில் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஓகே நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வரும். நம்ம ட்ரெஸ் மாற்றணுங்கிற அந்த மைண்ட் செட் போய் நம்ம இப்போ போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட் வரும். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு வர்றவங்க உங்களை பார்க்குறப்ப ரொம்ப ப்ளசன்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுமே அவங்க வீட்டில் இப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களை சுற்றி இருக்கவங்கள உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல பழக்கங்களை சொல்லி கொடுத்து மாற்றுங்க, அது தப்பே கிடையாது. அதில் முதல் விஷயம் இந்த நைட்டி. எனக்கு இன்னும் அது மேலே அவ்வளோ ஒரு வெறுப்பு வந்துருச்சு. என்னை ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸாக என்னை அந்த நைட்டிக்குள்ளேயே என்னை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டது தான் என்னோடய பெரிய பெரிய ஒரு முட்டாள்தனம்னு நான் சொல்லுவேங்க. இன்றைக்கி நான் நல்லாயிருக்கேன். அதே மாதிரி நான் எடுத்த முடிவு மாதிரி நீங்களுமே உங்கள் லைஃப்பில் ஃபேமிலியை பார்த்துக்கிறது எவ்வளோ தூரம் முக்கியமோ அதே அளவுக்கு உங்கள் கெரியர் நீங்கள் சம்பாதிக்கிறதுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ லேடிஸ் பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி இல்லைனா வீட்டிலேருந்து செய்யக்கூடிய வேலைகள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணி அதுவும் கரெக்டான கம்பெனியில் சேருங்க. இப்போ நிறையா வந்துட்டு ஃபோர்ஜரி பண்ணுறாங்க, அதில் எல்லாம் சிக்கிக்காதீங்க. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கையில் இருக்க காசை வச்சு என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசித்து உங்கள் ஹஸ்பண்ட் கூட டிஸ்கஸ் பண்ணி ஒரு வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்கள். வீட்டில் சும்மா மட்டும் இருக்கவே இருக்காதீங்க. அது உங்களை வந்து ரொம்ப ரொம்ப சோம்பேறித்தனம் படுத்தும். அதே மாதிரி உங்களோட டிக்னிட்டியுமே அது குறைச்சிக்கிட்டே வருதுன்னு நினச்சிக்கோங்க. இன்றைக்கி நான் அந்த தடைகளெல்லாம் உடைச்சி இன்றைக்கி என்னோடய கெரியரில் நான் வந்து மேலே வந்திருக்கேன்னா இதெல்லாம் நான் யோசித்தேன். அது மாதிரி நீங்கள் யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக யோசிங்க. அன்றைக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே முடிச்சுட்டு வீடு எல்லாமே தொடச்சிட்டு ஈவினிங் போல் பாப்பாவுக்கு எனக்கும் பொரி வறுத்து சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு பாப்பா நைட்டு வந்து மினி ஊத்தாப்பம் கேட்டால் பொடி ஊத்தாப்பம், எனக்குமே அது ரொம்ப பிடிக்கும். ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து பொடி ஊத்தாப்பம் ஊற்றிட்டு பாப்பாவுக்கு மட்டும் லைட்டாக நெய் தடவி கொடுத்துட்டு பொடி போட்டு கொடுத்தாங்க. எனக்கு பிளெயின் ஊத்தாப்பத்துலேயே வந்து பொடி போட்டு சாப்பிட்டேன். ஏன் இன்றைக்கி எல்லாமே க்ளீன் பண்ணேன்னு பார்த்துட்டிங்கன்னா, இனி ஒரு டூ டேஸ் வெனஸ்டேலேருந்து எனக்கு வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகிடும். வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னா அதுக்கப்புறமா வீடு க்ளீனிங் எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறதுக்கு டைம் இருக்காதுங்க. சாட்டர்டே சண்டே மட்டும்தான் அப்புறம் நான் ஃப்ரீயாக இருப்பேன். அப்போவுமே இந்தளவுக்கு டீப்பாக க்ளீன் பண்ண மாட்டேன். எப்போவுமே மந்த்லி ஒன்ஸ் நான் அந்த இந்த டைம் வந்து ஒதுக்கிக்குவேன். சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இந்த அந்த மாதிரி இந்த மந்த் ஜூன் மந்தோடது இப்போவே நான் க்ளீனிங் முடிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்க பிடிக்கும், உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்க ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லேடிஸ்க்கு நான் சொல்கிற முதல் விஷயம் என்னென்னா, செல்ஃப் லவ் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை நீங்கள் முதல்ல லவ் பண்ணி பழகுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை உங்கள் மைண்ட் செட்குள்ளே ஏற்றிக்கவே ஏற்றிக்காதீங்க. ஏன்னா அது வந்து உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் போய் அது அப்படியே சொல்லி பதிவாயிடும், நீ இப்படி தான் நீ இப்படி தான் அப்படின்னு. நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு ஒரு ரோல் மாடல் இருந்தால் கூட நீங்கள் அவங்கள மாதிரி ஆகணும்னு ஆசைப்படாதீங்க. அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்கள விடவே நீங்கள் கிரேட்டாக வர்றதுக்கு நிறையா சான்சஸ் இருக்கும். பட் நம்ம அதை மிஸ் பண்ணிடுவோம். அவங்க அளவுக்கு வந்தால் போதும்னு மட்டும் யோசிக்காதீங்க. உங்ககிட்ட தனித்திறமையாக என்ன இருக்கோ அதை வெளிக்கொண்டு வரக்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டே இருங்க. வாழ்க்கை முழுக்க தேடல் இருந்தால் வாழ்க்கை வந்து போரே அடிக்காதுங்க. அதே மாதிரி லைஃப்பில் இதோட முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற காலமும் கிடையாது. கற்றுக்கிறதும் அப்படி தான், எந்த ஏஜில் வேணாலும் நம்ம கற்றுக்கலாம். நான் பாட்டியானா கூட நான் படிப்பேன் அப்படிங்கிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்பை நல்லபடியாக லீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.